கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு பெண்மணி மற்ற அநேகரை குறித்து மற்றவர்களிடம் சொல்லி தூசித்துக் கொண்டே இருப்பாள். ஏதாவது கோள் சொல்லாவிட்டால் அவளுக்கு பொழுது போகாது. எனவே அவளுக்கு ஒரு பட்டப்பெயர் வைத்தார்கள். அது அச்சடிக்காத பொய் பத்திரிகை என்று அவளுக்கு பெயர் வைத்தார்கள். அவள் தூரத்திலே வரும்போதே ஏதோ அச்சடிக்காத பொய் பத்திரிகை வருகிறது, இன்றைக்கு யாரை குறித்து என்ன செய்தி சொல்ல போகிறாளோ என்று கிண்டல் அடிப்பார்கள். ஒரு சமயத்துல அவள் பத்திரிகை நிறுவனம் ஒன்றுக்கு சென்று அங்கே தினசரி நாளிதழ் அச்சடிக்கும் அந்த எந்திரத்தை பார்வையிட்டாள். அந்த காலத்தில் மை காய்வதற்காக பத்திரிகைகளை காய வைப்பது வழக்கம். அப்படிப்பட்ட மைகள் தான் இருந்தது. மை காயும் வரை பத்திரிகைகளை பரப்பி வைத்து அதை காய வைப்பார்கள். அவள் அப்படி அதை பார்வையிட்டுக் கொண்டு வரும்போது சுவரிலே தொங்க விட்டிருந்த ஒரு பத்திரிகையிலே பின்புறமாக சாய்ந்து விட்டாள். எனவே அவளுடைய முதுகிலே வெள்ள ஆடையிலே அந்த பத்திரிகையின் தலைப்பு ஒட்டி கொண்டது. அவளுக்கு அது தெரியவில்லை. அவள் வெளியே வந்ததும் அநேகர் அவளுடைய முதுகிலே அச்சிடப்பட்டிருந்த அந்த பத்திரிகையிலிருந்து ஒட்டி கொண்ட அந்த செய்தியை பார்த்து சிரித்தார்கள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. தன்னுடைய கணவனிடத்திலே சென்று, என்னுடைய முதுகை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறார்களே, அதிலே என்ன எழுதியிருக்கிறது என்று கேட்டாள். அவர் பார்த்துவிட்டு, உன்னுடைய தன்மையை அப்படியே எழுதியிருக்கிறது என்று சொன்னார். என்னுடைய தன்மையா? ஆம். த டெய்லி நியூஸ் என்பது இடது வலதுபுறமாக உனது முதுகிலே பதிந்திருக்கிறது. அப்படியானால் செய்தியை தலைகீழாக திரித்து கூறுபவள், அதை சிம்பாலிக்காக உன் முதுகிலே ஒட்டியிருப்பது போல எல்லாரும் வாசித்து சிரிக்கிறார்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அவள் தன்னை பற்றி எல்லாரும் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், தான் ஏன் அப்படி இருக்க வேண்டும், உண்மையான செய்திகளை உண்மையான மனுஷர்களிடத்தில் ஒப்புவிப்பதற்கு பதிலாக திரித்து கூறுவதையும் தேவையற்ற செய்திகளை மற்றவர்களுக்கு பாஸ் பண்ணுவதிலும் நாம் ஏன் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி தன்னை உணர்ந்து கொண்டாள். எபேசியர் ஐந்து நாலு, அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். சங்கீதம் ஒன்னு ஒன்னு ரெண்டு, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆம், பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பானவன். தீமையான செய்திகளை தீமையான நோக்கத்துடன் மற்றவர்களுக்கு கொண்டு சொல்கிறவர்கள் தான் பரியாசக்காரர்கள். அப்படிப்பட்ட வேலையை செய்யாமல் கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து அவருடைய வேதத்துக்கு அடுத்த காரியங்களை நாம் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்வோம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படி கர்த்தர் நம்முடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் கவனிக்கிறார். அது அவரிடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் நன்மையானவைகளை பேசுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.